நான் அந்த ஒரு பழக்கம் எனக்கு. அது என்னன்னு தெரியல, எனக்கு அந்த உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சூப்பராக டேஸ்ட்டு. வாங்க, உப்பு காரம் ஒரு தட்டையில் டப்பா மிளகாத்தூள் எந்திரிச்சு போகிற கட்டு போட்டுட்டு வாங்க மாங்காய் சாப்பிட்லாம்.
இந்தா. ஆ.
சூப்பர் டேஸ்ட்டு மாங்காய். வாங்க சாப்பிட்லாம். இந்தாங்க மாங்காய் சாப்பிடுங்க.
இந்த மாங்காய் இந்த ஊறுகாயினாவே வாயம் அப்படியே ஜல்லூர் அப்படியே.
எனக்கு இதை பார்த்தா அப்போவே அறுத்துங்கோணும் அப்படின்னு ஆசையே தான் வரும்.
ஒரு டைம் பப்பாளி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கையை வெட்டி தள்ளிட்டேன்.
பப்பாளி சாப்பிடும்போது சாப்பிடல, பப்பாளி வாங்கிட்டு வந்தேன்னா அறுக்கும்போது என்னாச்சு, கை விரலில் பட்டு அப்படியே அந்த
அவசரம் அவசரம். இங்க இல்ல, அவங்க அப்பா வீட்ல.
கை விரலில் பட்டு அப்படியே கை ரெண்டாக பொழந்த மாதிரி ஆயிடுச்சு. 6 மாதம் ஆச்சு அந்த தோல் வந்து ஜாயிண்ட் ஆகி சேர்றதுக்கு. ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டு இந்த சாப்பிட்ற விரல்லையே ஆயிடுச்சு. அப்போ இருந்து அந்த கத்தி மட்டும் நான் அறுக்கிறதுல வந்து பதமாக இருப்பேன்.
புளிப்புன்னா பயங்கரமாக சாப்பிடுவாங்க.
பாருங்க, மெதுவா இருக்கும், அவசரம்.
ஸோ நம்மளுக்கு புளிப்புனா பிடிக்கும் பார்த்தீங்களா? மாங்காய் இந்த ஊறுகாயினாவே
அவசரம் இல்லை, கத்தி வந்து
சாப்பாடு சாப்பாடு
எல்லாத்துக்கும் நாக்கில் ஜல்லு ஊறு. உண்மையா இல்லையா சொல்லுங்கள்,
ஆஹா கத்தி
பசி.
கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வந்து சாணம் பிடிச்சி கத்தி வந்து மப்பாளி அறுத்தங்காட்டி கைக்கு வந்து பட்டுருச்சு.
அப்ப பசி மயக்கம்.
பசி இல்லை, இது என்ன பசிக்கா சாப்பிட்றாங்க, டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றாங்க.
ருசியை வந்து வாயில் போயிடும். இந்த
எப்பவுமே நான் மாங்காய் பெரிய
ஊறுகாயின்னு சொன்னால் போதும், நாக்கில் இது அப்படியே ஜல்லு ஊறு. மாங்காய்னா ஜல்லு ஊறு. உண்மையா இல்லையா? ஆ, ஊறுகாயின்னு சொன்னாவே
கொய்யாப்பழம்.
அப்படின்னா அந்த மணத்தை பார்த்தாவே ஜல்லு அப்படி சொயின்னு வந்துடு, ஜல்லு வந்துடு. ஆ
கண்டிப்பா.
பார்த்தீங்களா, நான் ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றிருக்கேன். சம்மர் கட்டிங்
வீட்லயே ட்ரிம் பண்ணது.
நானே ட்ரிப் பண்ணிட்டேன். சம்மர் கட்டிங் சும்மா மிஷின் வச்சு இந்த இதில் அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. பயங்கரமான வெயில், சும்மா பிக்கி இதெல்லாம் அரிக்குது, என்ன பண்ணுறது?
கட்டிங் கடைக்கு போக சொன்னா போக மாட்டேங்கிறாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. GTP YouTube channel இது.
மாங்காய்லாம் யாருக்கு பிடிக்குமா லைக் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய்.
நாங்கெல்லாம்.